அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு போரின் சமயம் தன் கண்ணு முன்னாலே தன்னுடைய சிறிய தந்தை கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டு உடல்கள் முழுவதும் சிதைத்து சின்னா பின்னமாக்கப்பட்டு அவர்களுடைய ஈர கொலைகளை எடுத்து ஒரு பெண் பல்லில் கடித்து கொண்டு வெறியாட்டம் ஆட்டக்கூடிய அந்த சூழ்நிலையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தார்கள். அதே ஒரு பெண் பிற்காலத்தில் மனம் திருந்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண் முன்னால் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன், என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் என சொல்லக்கூடிய நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த பழைய நினைவுகள் இருந்தாலும் கூட மறப்போம் மன்னிப்போம் என்ற அடிப்படையில் அந்த பெண்ணையும் ஏற்றுக்கொண்டது தான் இஸ்லாமிய வரலாறு. நம்மளுடைய உறவுகள் அதைவிட கொடூரமாக எதையும் செய்துவிடப் போவது கிடையாது. நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு அட்வைஸ் சஹீஹ் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. மாசாத் அல்லாஹு அபுதன் பி ஆஃபுவின் இல்லா இஸ்ஸா. எந்த உடைய அடியாருக்கும் அவர் மன்னிப்பதின் காரணமாக அவருடைய கண்ணியத்தை தான் அல்லாஹு தஆலா உயர்த்துகிறான். யார் அல்லாஹுக்காக வேண்டி அந்த இடத்துல பணிஞ்சு செல்கிறாரோ அப்படிப்பட்ட அந்த நபர் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா உயர்த்தியே காட்டுகிறான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.